நாட்பட்ட மஞ்சள் கறை, நாட்பட்ட பல் சொத்தை, இது போன்ற பல பிரச்சனைகளுக்கு இதை மட்டும் செய்யுங்க. உங்கள் பல்லில் இருக்கிற கறை, பல்லில் இருக்கிற சொத்தை இது எல்லாமே காணாமல் போகும். அது எப்படின்னு இந்த வீடியோவில் போய் பார்க்கலாம். இப்போலாம் சின்ன வயசுலேயே குழந்தைங்களுக்கு பல்வலி ஏற்படுது. சின்ன வயசுலேயே சொத்தை பல் போன்ற பிரச்சனைகளும் ஏற்படுதுங்க. அதே போல் பெரியவங்களுக்கும் இந்த மாதிரி பல்லில் பல பிரச்சனைகள் இருக்கும். உங்களுக்கு சொத்தப்பல் இருக்குதா? உங்களுக்கு அடிக்கடி பல் வலி வருதா? உங்கள் பற்களில் இந்த மாதிரி ஈறுகளில் வீக்கம், வலி, ரத்தக்கசிவு இருக்குதா? உங்கள் பற்கள் ரொம்ப மஞ்சள் கரையாக இருக்குதா? அதை எப்படி நல்லா வெள்ளை வெள்ளைன்னு ஆக்கலான்னு யோசிக்கிறீங்களா? அப்போனா இந்த வீடியோ உங்களுக்கானது. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்க பொருள் வச்சு இந்த எல்லா பிரச்சனையும் சரி பண்ணலாம். சில பேர் வாயை திறந்தாலே இந்த மாதிரி கெட்ட வாடை வீசும். இதுவும் எப்படி சரி பண்ணலான்னு இந்த வீடியோவில் டிப்ஸ் சொல்லியிருக்கேன். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நான் அடுப்பில் ஒரு சின்ன கடாய் வச்சுருக்கேன். இதில் ஒரு 20 போல் ஏலக்காய் எடுத்திருக்கேன். இந்த ஏலக்காயில் anti microbial, anti bacterial agent நிறையா இருக்குங்க. இதனால இது நம்மளோட பல்லில் வரக்கூடிய பல் சொத்தையை தடுக்கும், பல்லில் இருக்கிற கம் ப்ராப்ளம் வராமல் பார்த்துக்கும், உங்கள் பற்கள் நல்லா வலுவாக ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்கும், கெட்ட வாடை வீசாமல் இருக்கிறதுக்கும் ஹெல்ப் பண்ணும். இந்த ஏலக்காய் நல்லா சூடு ஏற வரைக்கும் வறுத்துக்கோங்க. நல்லா சூடு ஏறின பிறகு இது கூட ஒரு 10லேருந்து 15 போல் கிராம்பு சேர்த்துக்கோங்க. கிராம்பு சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு உடனே ஆஃப் பண்ணிடணும். கிராம்பு நேச்சுரலாகவே வலி நிவாரணி, பல் சம்மந்தப்பட்ட பல பிரச்சனைகளுக்கு கிராம்புவை நம்ம பயன்படுத்தலாம். இந்த ரெண்டு பொருளையும் நல்லா வறுத்த பிறகு ஆற வச்சுக்கோங்க. ஆறின பிறகு நல்லா ஈரம் இல்லாத மிக்சி ஜாரில் சேர்த்து இதை நம்ம பவுடர் பண்ணிக்கணும். இது நல்லா பவுடர் பண்ணி எடுத்துடுங்க. இந்த பவுடர் உங்களோட பற்களில் பலவிதமான பிரச்சனைகளை தடுக்குங்க. நம்பவே முடியாது. இயற்கையான நம்ம வீட்டில் இருக்கிற பொருள் தாங்க. இதை பயன்படுத்தி பல் சம்பந்தமாக பல பிரச்சனைகளை நீங்கள் சரி பண்ணிக்கலாம். இந்த பவுடர் எப்படி நம்ம பயன்படுத்தணும்னு பார்க்கலாம். இப்போ இந்த பவுடர் கூட ஒரு சில பொருட்கள் சேர்க்க போகிறேன். முதல்ல நான் சேர்க்கறது வேப்பிலை பொடி. என்கிட்ட இந்த பொடி காலி ஆயிடுச்சு. ஒரு ஸ்பூன் அளவு தான் இருக்குது. இந்த ஒரு ஸ்பூன் பொடி மட்டும் போதுங்க. இந்த வேப்பிலை பொடி நம்ம பற்களுக்கு ரொம்ப பெஸ்ட்டான மருந்துங்க. பற்களில் கிருமி தொற்று இல்லாமலும் பற்களில் எந்தவித பாதிப்பும் வராமல் இருக்க ஹெல்ப் பண்ணும். அடுத்து ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன். மஞ்சத்தூள் ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ஏஜென்ட் உள்ளது. அது மட்டும் இல்லை, பற்களில் கரை படியாமல் கரை இருந்தால் க்ளீன் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணும். அடுத்து இதில் ஒரு 1/4 ஸ்பூன் உப்புத்தூள் சேர்த்துருக்கேன். இந்த எல்லா பொருட்களும் சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுருங்க. நல்லா கலந்துட்டு இதை ஒரு ஏர்டைட்டான டப்பாவில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இது ரொம்ப நாளைக்கு கெட்டுலாம் போகாது. இதை உங்களோட டெய்லி லைஃப்பில் இது போல் பயன்படுத்தணுங்க. அது எப்படின்னு ஒன்று ஒன்றா பார்க்கலாம். உங்களோட பல்லில் சொத்தைப்பல் இருக்குதுனாலோ அடிக்கடி பல் வலி வருதுனாலோ இந்த பொடியை நீங்கள் இந்த மாதிரி பயன்படுத்துங்க. பல்வலி நிமிஷத்தில் காணாமல் போகுங்க. பல் சொத்தையும் உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக சரியாகும். இதை எப்படி அப்ளை பண்ணணும்னா, எப்போ உங்களுக்கு பல்வலி வருதோ இல்லை பல் சொத்தை இருக்கிற இடத்துல இந்த பொடியை இந்த மாதிரி கொஞ்சமாக எடுத்துட்டு தேங்காய் எண்ணெய் மிக்ஸ் பண்ணி இதை உங்களோட பல்லில் எங்கே சொத்தப்பல் இருக்குதோ அந்த இடத்துல நல்லா பூசி விடுங்க. நல்லா இது போல் பூசிட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படியே விடுங்கங்க. அதன் பிறகு எப்பயும் போல் நீங்கள் வாய் கொப்பளிச்சுக்கலாம். பல்வலி உங்களுக்கு சட்டுன்னு குறையும், பல் சொத்தையும் சரியாகுங்க. அடுத்து இந்த பொடியை இது போல் டெய்லி காலையில் பல் விளக்குறதுக்கு முன்னாடி யூஸ் பண்ணுங்கள். நம்ம அரைச்ச அந்த பொடியில் கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. இதில் ஒரு 4 சொட்டு போல் எலுமிச்சை சாறு எடுத்திருக்கேன். இப்போ இது கூட பல் விளக்குற எந்த பிராண்ட் டூத் பேஸ்ட்னாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். இல்லை உங்களுக்கு டூத் பேஸ்ட் சேர்க்க விருப்பம் இல்லைன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிவிட்டு இந்த பொடியை மட்டும் தொட்டுட்டு உங்கள் பற்களை எப்பயும் போல் விளக்கலாங்க. இந்த மெத்தடை நீங்கள் வாரத்துக்கு 2 முறை செய்யுங்க. 3 நாளைக்கு ஒரு முறைன்னு செஞ்சால் போதுங்க. டெய்லி பண்ணணும்னு அவசியம் கிடையாது. இந்த மாதிரி நீங்கள் பயன்படுத்துகிற பல் பசையோட இந்த பொடியும் சேர்த்து நீங்கள் விளக்கும்போது பற்கள் வலிமை பெறும், ஈறு வீக்கம், ஈரில் வர பிரச்சனையை தவிர்க்கும், பல் சொத்தை வராமல் பார்த்துக்கும், பற்களில் மஞ்சள் கரை இருந்தால் அந்த மஞ்சள் கரையை நீக்கவும் இது ரொம்பவே ஹெல்ப் பண்ணுங்க. இதை இந்த மாதிரி வாரம் 2 முறை செய்யுங்க. உங்களோட பற்களில் பலவிதமான வித்தியாசத்தை பார்ப்பீங்க. இதுவரை சொன்ன இந்த ஐடியாலாம் பிடிச்சிருக்குது, இந்த ஐடியா யூஸ்ஃபுல்லாக இருக்குதுன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ரிலேட்டிவ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க, அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம். அடுத்து நீங்கள் எப்பயும் போல் மதியான நேரத்தில் சாப்பாடு சாப்பிடுவீங்க. அந்த மாதிரி சாப்பிட்ட பிறகு ஒரு டம்ளரில் வெது வெது தண்ணி எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சமாக இந்த மாதிரி உப்புத்தூள் சேர்த்துட்டு இதை நல்லா வாய் கொப்பளிக்கணுங்க. மதியம் தான் நம்ம ஹெவியாக சாப்பிடுவோம். அதுவும் மட்டன் சிக்கன் போன்ற ரெசிபிலாம் சாப்பிடும்போது கண்டிப்பாக இதை நீங்கள் செய்யணும். இது உங்கள் பற்களில் இடையில புகுந்திருக்கிற சாப்பாட்டு துகள்களை க்ளீன் பண்ணுறதுக்கும் அந்த துகள்கள்னால கிருமிகள் எதுவும் பற்களில் பரவாமல் இருக்கிறதுக்கும் இது ஒரு பாதுகாப்பாக விளங்குங்க. மறக்காமல் மதியம் சாப்பிட்ட பிறகு இந்த மாதிரி உப்பு தண்ணி கலந்த வெது வெது தண்ணியை கொப்பளிக்க மறந்துடாதீங்க. கண்டிப்பாக இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், செஞ்சு பாருங்கள். அதே போல் நைட்டில் நீங்கள் சாப்பிட்ட பிறகு தூங்க போகிறதுக்கு முன்னாடி அதே மாதிரி உப்புத்தூள் கலந்த தண்ணி எடுத்துக்கோங்க. அதில் நம்ம அரைச்ச ஏலக்காய் கிராம்பு கலந்த பொடியை கொஞ்சமாக, ரொம்ப கம்மியான அளவு சேர்த்தால் போதுங்க. 1/4 ஸ்பூனுக்கு கம்மியாக சேர்த்துட்டு இதையும் நைட்டில் தூங்க போகிறதுக்கு முன்னாடி வாய் கொப்பளிக்க மறந்துடாதீங்க. நைட்டில் பல் விளக்குறது எவ்வளோ முக்கியமோ அதே மாதிரி தூங்க போகிறதுக்கு முன்னாடி வாய் கொப்பளிக்கிறதும், அதுவும் இந்த மாதிரி கொப்பளிக்கிறது ரொம்ப அவசியம். அதே போல் நாக்கு க்ளீன் பண்ண மறந்துடாதீங்க. இந்த மாதிரி நாக்கை நம்ம க்ளீன் பண்ணுறதும் ரொம்ப அவசியம். இது போல் நீங்கள் பற்கள் நாக்கை சுத்தமாக மெயின்டைன் பண்ணிங்கன்னா உங்கள் பற்களில் இருக்க கரை போகும், சொத்தை பல்ங்கிறது ஆயுசுக்கும் வரவே வராதுங்க.
இந்த ஐடியாவை பல் சம்பந்தமான பல பிரச்சனைகளுக்கு இந்த பொடி பயன்படுத்தி ட்ரை பண்ணி பாருங்கள். இயற்கையான ரெமெடி, எந்த வித சைடு எஃபெக்ட்டும் கிடையாது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நிறைய பேர் கூட ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் மறுபடியும் உங்களை அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.